திருச்சி Vayalur murugan கோயில் கும்பாபிஷேக விழா யாக பூஜைகளுடன் கடந்த பதினான்காம் தேதி துவங்கியது. அருணகிரிநாதரை திருவண்ணாமலையில் ஆட்கொண்ட முருகப்பெருமான் திருச்சி வயலூர் கோயிலுக்கு வரவழைத்து திருப்புகழ் ஏற்ற வைத்ததாக ஐதீகம். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலின் ராஜகோபுரம் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட கோபுரங்களில் திருப்பணிகள் நிறைவு பெற்றது. கோயிலின் உள் மண்டபம், நவகிரகம், மகாலட்சுமி உபசன்னதிகள் புதுப்பிக்கப்பட்டது. இன்று ஆறு காலை யாகசாலை பூஜை நிறைவடைந்து நாளை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். ஏற்பாடுகளை கோயில் நிர்வாக கும்பாபிஷேக விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
அனைத்து உதவி ரித்விக் சாதக ஆச்சாரிய பெருமக்கள் ஆலயத்திற்கு சென்று விசேஷ சந்தியானுஷ்டானம் என்று சொல்லக்கூடிய பூஜை வழிபாடுகளை செய்து வருமாறு.
இப்பொழுது திருமுறை பாராயணம் இன்னிசையோடு பட்டிசை இங்கே நடைபெறுகிறது. இந்த பட்டிசை நிகழ்ச்சியினை நடத்தி தருவதற்காக இசை
வாழைப்பழம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது, சமர்ப்பிக்கப்படுகிறது.
ஹரஹர மகாதேவ, தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்.
ஐயா முத்தை திரு பத்தி திரு.